அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படிம்மா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பொங்கல் அப்போ பழைய ஹேண்ட்பேக்லாம் தூக்கி போட்டுட்டேன், பழசாயிடுச்சுன்னு. அப்புறம் பேக் ஒன்று வாங்கணுமா அப்படின்னு என் பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால சஸ்பென்ஸாக எனக்கு கொரியரில் போட்டு விட்ருந்தா போல் இன்றைக்கி தான்ப்பா வந்துச்சு. அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கப்பா. ஆனால் டியூரபுளாக இருக்குன்னு தோணுது, நல்லாவும் இருக்குது, காசும் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இதை பாருங்களேன்.
இந்த பாருங்கப்பா, இதுதான். இந்த பாருங்கள், லெதரில் தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பச்சை கலர் பேக்கில் வச்சா எப்போயுமே ரொம்ப பச்சை வந்து புதனுக்கு உரியது இல்லையா? அதனால் அந்த பச்சை கலரில் இருக்கும் பொழுது அந்த செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், பேக்குக்குள்ளே இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ஜிப்பு. இங்கே பாருங்கள், அடுத்த ஜிப்பு. இங்கே பாருங்கள், முதல்ல ஒரு ஜிப்பு, இங்கே ஒன்று, ரெண்டு ஜிப்பு இருக்குதுப்பா. இந்த பக்கம் நம்ம வந்து ஏதாவது ஃபோன் வச்சுக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், நல்லா ஜிப்பே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பேக் எப்படி இருக்குன்னு. இது உள்ள நல்லா நிறைய இடம் இருக்குது. இதில் பெரிய இதுவே ஃபோன் வச்சுக்கலாம். மற்றபடி நிறைய பர்ஸ் வச்சுக்கலாம், கண்ணாடி வச்சுக்கலாம். சொல்லப்போனால் இன்னும் சின்ன குட்டி குடைகள்லாம் கூட இருக்குது. அது கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். இந்த பாருங்கள், இந்த பக்கம் இந்த பாருங்கள், ஏதாவது ஐடி கார்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்தால் இந்த ஜிப்பில் வச்சுக்கலாம். அதனால இது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப காசும் கூட ரொம்ப கம்மியாக தான் சொன்னான். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த பேக்கை வாங்குங்கப்பா, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், நல்ல டியூரபுளாக இருக்கும், நம்பி வாங்கலாம்.